மட்டும்தான் அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திக்கும். என் நிலம் பறிபோய் கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன். வட இந்திய வருவதில், வேலையை கொடுப்பதில், அவன் இங்க வாழ்றதுல பிரச்சனை இல்லை. அவனுக்கு குடும்பத்தை கொடுத்து வாக்காளர் உரிமையை கொடுத்தினால் இந்த நிலத்தின் அரசியலை அவன் தீர்மானிப்பான், அதிகாரம் அவனுக்கு அவன் தீர்மானிப்பான். நீ அடிமையாவாய். இது இந்தி பேசுகிற ஒரு மாநிலமாக மாறும். இது என் தலைவர் மேல சத்தியம் எழுதி வச்சுக்க. நீ அடித்து விரட்டப்படுவாய். அதுக்கு என்ன செய்யணும்? எச்சரிக்கை, எச்சரிக்கை, சுதாரிச்சுக்க. படக்குன்னு ஒரு ஓட்டை மயக்கம் விட்டு நாத்தை என்ன கொடுத்து நிம்மதியா போயிடு. உனக்கு இந்த பிரச்சனைகளை தந்தவர்கள் யார்? இத்தனை பிரச்சனைகளை அனுபவிக்கிறீர்கள், இதை தந்தது யார்? இந்த கட்சி ஆட்சிகள் தான். இந்த காங்கிரஸ், பிஜேபி, திமுக, அதிமுக நாலு பேரை தாண்டி உனக்கு இவ்வளவு கஷ்டம் வந்துச்சுன்னு நினைக்கிறியா? வந்துச்சா? விடு, அவங்களை விடு, விடு, விட்டுட்டு வேற ஒண்ணு தேடு, வேற ஒண்ணு தேடு. மாற்று மாற்று மாற்றுன்னு வெறும் வார்த்தைகளை வச்சு வெற்று வெற்று மாற்றா பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் நாங்க தனிச்சு வந்து நிக்கணும்? மாற்றத்தை எதிர்பார்த்து நிற்கிற மக்களுக்கு அவர்கள் பிள்ளைகளே ஒரு மாற்றாக வந்து நிக்கணும், நிக்கணும். எங்க கடமையே நிக்கணும். எல்லாருக்கும் தோணுது, ஒரு மாற்றம் வரணும்பா, ஒரு மாற்றம் வரணும்பா. நீ என்ன மாற்ற? உனக்கு இருக்கிற மாற்றம் என்ன? அதிமுக ஆண்டுச்சா திமுக ஒரு அஞ்சு நிமிஷம், இது ஒரு மாற்று. திமுக ஆண்டுச்சா அதிமுக ஒரு மாற்று, அது ஒரு அது ஒரு மாற்று. காங்கிரஸ் ஆண்டுச்சா பிஜேபி, அது ஒரு மாற்று. பிஜேபி ஆண்டுச்சா காங்கிரஸ், இது ஒரு மாற்று. கேவலம். இது எப்படி கதை தெரியுமில்ல? இது என்ன மாதிரி கதை தெரியுமில்ல? ஒருத்தன் குற்றம் செஞ்சான், குற்றம், அந்த குற்றவாளியை மன்னன் கொண்டு நிறுத்திடுறாங்க. அவன் அவனுக்கு தண்டனை விதிக்கிறான். என்ன தண்டனை? ஐம்பது மிளகாய்களை கடிக்கணும், இல்லைன்னா ஐம்பது சவுக்கடி வாங்கணும். இதுதான் தண்டனை. அவன் சவுக்கடி ரொம்ப கடினமா இருக்கும், மிளகாயை கடிச்சிருக்கேன் மண்ணா அப்படின்னா சரி ஆகட்டும். அஞ்சு மிளகாயை கடிக்க முடியல, அதுக்கு மேல தாங்க முடியல, கண்ணிலிருந்து நீரா கொட்டது, நாக்கு எரியுது, ஒரு மாதிரி ஆயிடுச்சு, கண்ணெல்லாம் அழுது, ஐயோ என்னால முடியல மண்ணா, நான் சவுக்கடி வாங்கிறேன். அஞ்சு மிளகாயை தாண்டல, சவுக்கடி அஞ்சு அடி வாங்கினா முது பிஞ்சிருச்சு, வலி தாங்க முடியல, துடிச்சு மண்ணா என்னை மன்னிச்சுக்கிறேன், நான் மிளகாயே சாப்பிட்றேன், மிளகாயை சாப்பிட்றேன். மறுபடியும் அதே நிலைமை தான், கண்ணு எரிச்சல், நாக்கெல்லாம் காந்தது, அவனால முடியல, மண்ணா என்னை மன்னிச்சுக்கிறேன், சவுக்கடி வாங்கிறேன். மறுபடியும் அஞ்சு சவுக்கடி, அஞ்சு வருஷத்துக்கு மிளகாய் அதிமுக, அஞ்சு வருஷத்துக்கு சவுக்கடி திமுக, அஞ்சு வருஷத்துக்கு மிளகாய் காங்கிரஸ், அஞ்சு வருஷத்துக்கு சவுக்கடி பாரதிய ஜனதா. நீ வாங்கி வாங்கி சேர்த்துப்போ, வாங்க. இப்ப நான் என்ன பண்றேன்? நான் சவுக்கடிக்கு மருந்து, நாக்கு தேன் தடவிடுறதுக்கு உன் மயம் வந்துக்கிட்டு இங்க வா, நீ குற்றம் பண்ணியா குற்றம் பண்ணியா நீ குற்றம் பண்ணுவதற்கான காரணம் என்ன? அதற்கான காரணத்தை களையிறேன். ரூசோ உலக பேரறிஞர் ரூசோ இருக்கானே, ரூசோ ரூசோ என்ன சொல்றேன், நீ ஏன்டா குற்றவாளி பிடிச்சு தூக்கில போடுற? இந்த பைத்தியக்காரன் குற்றவாளி பிடிச்சு தூக்கில போடாதா? அவன் குற்றம் செய்வதற்கான காரணம் என்னவென்று கண்டுபிடிச்சு அதை தூக்கில போடுறாங்க. அப்ப நான் என்ன செய்வேன்? நீ ஏன் குற்றம் செய்தாய்? அந்த குற்றத்திற்கான குற்றம் செய்வதற்கான காரணத்தை வேரோட வெட்டி சாய்ப்பேன், அழிப்பேன். இந்த நாட்டுல நூறு குற்றவாளியில தொண்ணூத்தி ஒன்பது பேர் நிறைந்த போதை தான் செய்யணும், நிறைந்த போதை தான் செய்யணும். அப்ப என்ன பண்ணும்? ஒழிக்கணும். அதுக்கு என்ன பண்ணும்? இவங்க எல்லாரையும் ஒழிக்கணும். ஒழிச்சாதான் அது ஒழிக்கும். இப்ப நான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன், நான் உங்ககிட்ட கேட்கிறேன் அண்ணன், நீங்க முன்னாடி நிற்கிறவங்க மட்டும் பேசிக்கல, உலகெங்கும் பரவி வாழக்கூடிய பதிமூணு கோடி தமிழ் தேசிய மக்களுக்கு இதை பேசிக்கீங்க. எங்க அப்பாவுக்கு ஈரோடு ஓட்டு கேட்கிறீங்க இல்லையா? தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்கும் அதை கேட்டுக்கிட்டு இருக்கேன். புரியுது நினைக்கிறேன். இந்த மாதிரி சாவர் சாதிக்குன்னு ஒருத்தர் போதை மருந்து கடத்திட்டாருன்னு வழக்குங்க, வழக்கு ரெண்டாயிரம் கோடி பண்ணிட்டாரு வழக்கு. சரி, குஜராத்ல அதான் அதானி இருக்காரு, அதானியுடைய போர்ட் துறைமுகத்துல ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் கோடிக்கு போதை பொருள் சரக்கு. இந்த அமீன் ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் கோடிக்கு வந்து இறங்குச்சுங்க. ஏதாவது செய்தி அதுக்கு நடவடிக்கை ஏதாவது நீங்க பார்த்துட்டு வந்தாங்க? அந்த ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடிக்கு வந்த சரக்கை நாட்டுக்கு உள்ள விட்டீங்களா, இல்ல கடலை கொட்டிட்டீங்களா, இல்ல வந்ததுக்கு திருப்பி அனுப்பிட்டீங்களா? பாருங்க, நீங்க கேளுங்க பிஜேபி பிரதான மக்களை, நேர்மையின் நேர் வடிவமாக வாழ்கிற தலைவர்களை ஒரே ஒரு தலைவர்கள் அதானி போர்ட்ல பிடிபட்ட அந்த ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி பெருமானம் உள்ள அந்த போதை பொருள் என்ன ஆனது? அதை மட்டும் பதில் சொல்ல சொல்றோம். ஏன் இந்த சாபர் சதிக்கு மேல நடவடிக்கை எடுக்குது? அவன் முஸ்லீம், ஒரு இஸ்லாமியன் பேர் வச்சு அது தொடர்புடைய தம்பி அமீன் அவர் அவர் தயாரிக்க இயக்கிட்டான். அதனால விசாரணை. அப்ப அதை விசாரணை, நீ நேர்மையாளன் அதை விசாரிக்கணும். அது இல்ல, எங்கெங்க நீ அமலாக்கத்துறை சோதனை போட்டிருக்கியோ அங்கே மானம் கட்டவனை நீ காசு வாங்கியிருக்க, எல்லா இடத்துலையும் காசு வாங்கியிருக்க, எல்லா கம்மாயிலையும் காசு இல்லைன்னு சொல்றது. அந்த பட்டியலை படி இந்த நாட்டில் இருக்கிற ஐயா மாற்றிட்டே காசு வாங்கியிருக்காங்க அந்த பிபி. இதெல்லாம் கொடுமை. புல்வாமா மாவட்டத்துல தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்திட்டாங்கன்னு சொல்ற மாதிரி காஷ்மீர்ல, அதுக்கப்புறம் பாகிஸ்தான் கம்பெனில காசு வாங்கியிருக்காங்க. இந்த அயோக்கிய பிள்ளைகள் போட்டு போடுறது நீ இந்த திருட்டு பயிருக்கு. ஏ இந்தியாவிலே அதிகமா ஏற்றுமதி செய்யற ஒரே ஒரு பொருள் மாட்டுக்கறி தான். ஆண்டு ஒன்றுக்கு இருபத்தி நாலு லட்சம் டன் மாட்டுக்கறி. உலகத்திலே அதிகமா மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யற நாடு இந்தியா. எந்த நாட்டுக்கு? அவன் இஸ்லாமிய கிறிஸ்தவ நாட்டுக்கு. அவன் கொண்டு ஊட்டி விடுறது, உள்ள வேணா மாட்டுக்கறி சாப்பிட்டா கொன்னே விடுறது. Beef export Hindustan is number one. Beef ஊரானுங்க ஊட்டி விடுங்க, உள்ளவன் சாப்பிட்ட கொண்டே ஏ இப்ப நான் மாட்டுக்கறி சாப்பிடுறது அவ்வளவுதானடா. மாட்டுக்கறி முதலில் என் உணவை உறுதி செய். என் உணவு மூணு வேளை எனக்கு சாப்பாடு கிடைக்க அந்த உத்தரவாதத்தை கூட உறுதி செய். பிறகு நான் என்ன சாப்பிடணும் முடிவு செய். அதான் நான் ஆட்சி. ஆட்சியாளர் உமர் சொல்றாரு, என் அன்பு தம்பி தங்கையில, ஒருத்தன் திருடித்தான் அவன் கையை வெட்டா, அவனை பசிக்காக திருடினால் ஆட்சியாளர் அவனை வெற்றார்கள். இப்ப எத்தனை பேர் கையை நீ வெட்டுவ? எத்தனை பேர் கையை வெட்டுவ? பூரா பசி பஞ்சம் பட்டி பராரி கூட்டமா மாத்திட்டு ஏ ஆட்சிக்காக எட்டு வயசு பிள்ளைய இருபத்தி ரெண்டு நாள் வச்சு கற்பழிச்சு கொண்டு வந்தாங்களா? கைது பண்ணி கூட்டி போகும்போது பச்சை பிள்ளைய கொண்டு போனவன் கைது பண்ணி கூட்டி போகும்போது பாரத மாதாக்கு ஜெயப்படுவான். பாரத மாதா மட்டும் நீங்க கையில கிடைச்சா கதற கதற கற்பழிச்சு கொண்டு போய் இந்த காப்பாளிக்குள்ள அவன் பேசுறதெல்லாம் நீ கேட்டுக்கிட்டு, ஏ அண்ணனை தவிர எவனும் உனக்கு வாயில தண்ணி ஊத்த மாட்டான், பூரா காதுல தான் ஊத்துவான். வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, பதினஞ்சு லட்சம் டெவலப்பு, ஜெய் ஸ்ரீராம், பாரத மாதாக்கு ஜெய். பாரத மாதாக்கு ஜெய போட்டா சரி தேசப்பட்டு. நான் பாரத மாதாவின் மகன், பாரத நாடே பைந்தமிழர் நாடு, என் நாடு நான் வாழட்டு முன்னேறிட்டு பாரத மாதா வாழ்ந்துச்சு. ஜெய் ஸ்ரீராம். அது ஏன் கடவுளை கட்சி கோஷமாக்கினேன்? எதுக்காக? கொடுமை. காந்தி சொல்றாரு, அவர் மதவாதி, இந்து மதத்தின் மீது பற்று கொண்டவர். நான் என் மதத்திற்காக என் உயிரையும் கொடுப்பேன், ஆனால் அது அரசுக்கு என்ன வேலை? அது கவர்மெண்ட்டுக்கு என்னடா வேலை? நான் சர்வாதிகாரியாக இருந்தால் மதமும் அரசும் தனித்தனியாக இருக்குங்கிறது. எங்க உங்க பிள்ளைங்க எங்கள் கோட்பாடு எது? நாங்கள் வைத்த தத்துவ முழக்கம் என்ன? உன் மதம் சிறந்தது வழிபடு, என் மதமும் சிறந்தது வழிபடு. இதுதான் எங்கள் கோட்பாடு.